நோ என்னண்ணா பல்லாவரம் சந்தையில் விதவிதமாக காட்டுறாங்கண்ணா, நீங்கள் என்னண்ணா ஸ்டாப்லர் பின் வச்சு துணி தைச்சிட்டு இருக்கீங்க? ஆமாப்பா நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் நிறைய காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மாவை வச்சு முறுக்க டிசைன் டிசைனாக சுட்டு காட்டுறேன்ப்பா பார்க்குறியா அப்படின்னு சொல்லி சொன்னார். நானே செம்ம ஷாக் ஆகிட்டு காட்டுங்கண்ணா அப்படின்னா அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டில் முறுக்கு செய்வோம், அதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் பாத்திரம் வச்சு பண்ணுவோம், இவர் பாருங்க ஒரு சின்ன பிளாஸ்டிக் வச்சே பண்ணுறாரு. இது ரேட்டு கேட்டிங்கன்னா இன்னும் ஷாக் ஆகிடுவீங்க. அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எத்தனை விதமாக இது பண்ணுறாரு பாருங்க, நிறைய டிசைன்ஸ்லாம் கொடுக்குறாரு. அத்தனை டிசைனும் ஃப்ரீயாக. எவ்வளோன்னு கேட்டால் 100 ரூபாவாங்க. சூப்பரில்.
என்னது பல்லாவரம் சந்தையில் இவ்வளோ கம்மி ரேட்டில் விற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே செம்ம ஷாக்காகி கேட்டேங்க. அங்கே பாருங்கள், இது லேப்டாகு, கீழே இருக்கிறது வந்து எலிக்குட்டி அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் தெரியுது அதுவும் நாய்க்குட்டின்னு. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் கேட்டேன் ரேட் எவ்வளோன்னு. அவர் சொன்னதுக்கப்புறம் நானே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாய்க்குட்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்கவே மாட்டீங்க அந்த மாதிரி சொன்னார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட ரேட் வந்து ரொம்ப ஹையாக சொன்னார். சரி ஓகே, இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அங்கே பாருங்கள், இந்த வீடியோ நான் கொஞ்சம் கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். அங்கே பாருங்கள், பண்ணலினா திருநாய் மாதிரி இருக்குது. ரெண்டு டாகோட விலை எவ்வளோ சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய் மட்டுமே.
மக்களே, இந்த வீடியோ போகிறதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பேனர்ஸுங்க, பழைய பேனர்ஸு. ஓலை வீடு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது யூஸ் ஆகும். மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த பழைய பேனர் தான் வந்து வீட்டுக்கு மேலே போடுவீங்க. ஸோ இது பல்லாவரம் சந்தையில் எவ்வளோ ரேட் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா 400 ரூபாலேயே இருக்குதுங்க. ஸோ சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. Thank you. மக்களே, பல்லாவரம் சந்தையில் இந்த கடை இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. உடனே வாங்கி சாப்பிட்டேங்க. எல்லாமே பிடிக்குங்க இதில் இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்கள் ரவா லட்டு, அங்கே பாருங்கள் தேங்காய் பிஸ்கெட்டு, அங்கே பாருங்கள் அவுளு மிட்டாய், இது பாரு கல் மாதிரி இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும் சாக்லேட்டியாக. அங்கே பாருங்கள் ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ஜொல்லு ஊறுது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கி சூப்பராக சாப்பிடுவாங்க. இது வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஐயோ, ஆன்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவ்வளோ கம்மியா? ஐயோ, பல்லாவரம் சந்தையில் இனிமேல் செம்ம கூட்டம் குய்ய போதுங்கோ அப்படின்ற மாதிரி ஸ்டாக் ஆகிட்டேங்க. இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையிலலாம் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது வந்து 3500 ரூபா 4500 ரூபா அப்படி சொல்லுவாங்க. பட் பல்லாவரம் சந்தை இருக்குது பாருங்கள், நம்மளுக்குன்னே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழசாக இருக்கும், பட் வந்து இதை புதுப்பிச்சிக்கலாம் சரிங்களா? அதனால் பழசுன்னு நினச்சிக்காதீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா 200 ரூபாலே ஸ்டார்ட் ஆகுதுங்க பொருள்லாம். ஸோ வாங்கிக்கோங்க எல்லாருமே. ஐயோ, என்னண்ணா சொல்கிறீங்க, இவ்வளோ கம்மி ரேட்டா? நோ, எல்லாமே புதுசுண்ணா, பழசுனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நானே ஷாக்காகி கேட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே புதுசு தான்ப்பா, இப்போ தான் பேக் பண்ணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டேன். ஸோ எல்லாத்தையுமே எதுக்கு நான் கம்மி ரேட்டில் விற்கிறேன் அப்படின்னா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு மாதிரி சொன்னார். சரிண்ணா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறீங்களே, வெளியிலலாம் எவ்வளோண்ணா விற்கும் அப்படின்னு கேட்டதுக்கு, வெளியிலலாம் வந்து 700 ரூபா விற்கும்பா, என்கிட்ட மட்டும் தான் 300 ரூபா அப்படின்னாரு.
அடேங்கப்பா, இந்த பெட்ஷீட்டோட ரேட்டு வெறும் 30 ரூபாவா? நோ, என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி செம்ம ஷாக் ஆகி போய் கேட்டேங்க. உடனே ரெண்டு அக்கா வந்து வாங்குறதுக்கு வந்துட்டாங்க ரெண்டு பெட்ஷீட்டை. சரி ஓகே, அவங்க வாங்குனதுக்கப்புறம் கேட்கலாம்னு சொல்லி நல்லா விலாவரியாக கேட்டேங்க. உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ஷீட் எவ்வளோ சூப்பராக இருக்குது, இது எவனா 30 ரூபாய்க்கு தருவானாப்பா, 300 ரூபா சொன்னப்பா நான் அப்படின்ட்டாரு.